ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுறேன். இந்த பதிவில் வந்து பனிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் கடகம் ராசியில் வந்து மாந்தி பகவான் இருந்தால் உங்களுக்கு வந்து எந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும், எப்படி வீட்டில் வச்சு தெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படின்னு தெளிவாக சொல்றேன். சரி, மாந்தி அப்படிங்கிறதுனா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாந்தி அப்படிங்கிறது பிரேத சாபம் அப்படின்னு கணக்கு எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் சனி பகவானுடைய குழந்தை அப்படின்னு கணக்கு எடுத்துக்கலாம். ஆனால் பிராக்டிக்கலா அது நடைமுறையில வந்து நான் அனுபவித்த, நான் உணர்ந்த, என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயத்தை இப்ப தெளிவா ஓப்பனா உடைச்சி தெளிவா சொல்லிடுறேன். மாந்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, உங்கள் வீட்டில், உங்கள் வம்சத்தில், தாத்தா வழியில், அம்மா வழியில், அப்பா வழியில், உங்கள் குடும்பத்தில் பிறந்து இறந்த ஜீவாத்மா என்று சொல்லக்கூடிய அந்த இறந்த தெய்வம் தான் கண் கன்னி தெய்வமாக வரும். அதுதான் மாந்தி. இந்த மாந்தி தெய்வம் வந்து உங்கள் ஜாதகத்துல எந்த ஸ்தானத்துல இருக்குதோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட அமைப்பை செக் பண்ணி பாருங்க. மிகப்பெரிய ஒரு போராட்டம், அது கிடைக்கவே கிடைக்காது. அதுல வந்து நம்ம வந்து வாழ்க்கையில வந்து அந்த இடத்த, அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து நம்ம ஆசைப்படாம அப்படியே விட்டுட்டு போற சிறப்பு. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த இடத்துல வந்து தொல்லையில கொடுப்பார் இந்த மாந்தி பகவான். சரி, இதுக்கு நிவர்த்தி என்ன? அது இருக்கிற ரைட்டு, ஓகே, மாந்தி இருந்துட்டாருன்னா அதுக்கு நிவர்த்தின்னு ஒண்ணு உண்டு இல்ல. நிவர்த்தி இல்லாம இறைவன் எதையும் படைக்கிறது இல்லையே. இதுக்கு நிவர்த்தி என்ன அப்படிங்கிறத என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய இந்த பிரபஞ்சங்கள் எனக்கு கொடுக்கக்கூடிய விஷயத்தை, என் தாய் வந்து கொடுக்கிற விஷயத்தை நான் தெளிவாக உங்களுக்கு கொடுக்குறேன். அப்போ மாந்தி அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா பிரேத சாபம். அதுக்கு வந்து நான் கன்னி தெய்வம்னு நான் சொல்லிட்டேன், வீட்டுல இறந்து பிறந்த தெய்வம்னு நான் சொல்லிட்டேன். இதை வந்து நீங்க எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல வந்து அது என்ன தெய்வமா இருந்தாலும் சரி, ஆனா பெண்ணா குழந்தையா தாத்தாவா பாட்டியா எப்படி வேணாலும் இருந்து போட்டு, அது எந்த தெய்வமா வருதோ, இறந்த தெய்வமா வருதோ, அந்த தெய்வத்தை நினைச்சு ஒரு சொம்பு நிறைய தண்ணி வீட்டுல பூஜை அறைக்கு பக்கத்துல வந்து வைக்கணும். அப்படின்னா சமையல் ரூம்லேயே வச்சுக்கலாம். ஒரு சொம்பு நிறைய தண்ணி வச்சு நீங்கள் அன்றாடம் சாப்பிடக்கூடிய உணவு வகைகள், கறினா கறி, மீன்னா மீன், இல்லை முட்டைனா முட்டை, புரோட்டானா புரோட்டா, என்னென்ன பொருள் நீங்கள் விரும்பி சாப்பிடுவீங்களோ அந்த சாப்பாடை வந்து ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது அந்த கன்னி தெய்வத்தை நினைச்சி அந்த ஒரு சொம்பு தண்ணி முன்னால வந்து வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா, இந்த மாந்தி பகவான் உங்கள் ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடம் சார்ந்த விஷயத்துல வந்து மிகப்பெரிய யோகத்தை செய்வார். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்கள் வம்சத்தில் பிறந்து இறந்த குழந்தையை வந்து தாத்தா கும்பிட்டுருப்பாங்க, அப்பா கும்பிடாம விட்டுருப்பாங்க. அப்பாவுக்கு குழந்தையாக நீங்க பிறக்கிறீங்க அப்படிங்கும்போது தாத்தாவோட வழியில உள்ள அந்த குழந்தை உங்கள் ஜாதகத்தில் அது மாந்தியாக வந்து ஒருவெடுத்து உட்காரும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, டேய் எங்க உங்க உன் வம்ச வழியில வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து உங்க உங்க அப்பாவுக்கு அக்காவாகவோ அண்ணன் அண்ணனாகவோ தம்பியாகவோ தங்கச்சியாக நான் பிறந்து இறந்தேன்டா. உங்க அப்பா என்னை கும்பிட மறந்துட்டாரு, ஆனா எங்க அப்பா என்ன கும்பிட்டாரு, உங்க அப்பா என்னை கும்பிட மறந்துட்டாரு. அதனால வந்து எனக்கு வந்து உனக்கு நான் ஏதாவது ஒண்ணு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் உன்னுடைய ஜாதகத்துல வந்து நான் உட்கார்ந்துருக்கிறேன். உனக்கு என்ன வரம் வேணுமோ அதை நான் தருவேன், ஆனால் நீ என்னை வழிபாடு செய்ய வேண்டும் என்று அந்த இறைவன் கட்டளையால் வந்து உட்கார்றதா மாந்தி.
சரி, இந்த மாந்தியை வந்து நம்ம ரெகுலராக வழிபாடு செய்யும்போது என்ன ஆகுன்னா, உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய நிவர்த்தி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உங்களுக்கு எந்தெந்த விஷயம் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில போராட்டமாக இருக்குதோ அந்த மாந்தின்னு சொல்லக்கூடிய தெய்வம் வந்து நம்ம வீட்டில் பிறந்து இறந்ததுனால அந்த குழந்தை என்ன நோக்கத்தோடு பிறந்திருக்கோ அந்த அது சார்ந்த விஷயங்களும் நீங்க ஆசைப்படுற அனைத்து விஷயத்தையும் அந்த தெய்வம் உங்கள் வீட்டிலே இருந்து உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். ஆனால் நீங்க மறக்காம வழிபாடு செஞ்சிட்டு இருக்கணும். கோவிலில் போய் வழிபாடு செய்கிறவங்க, இறைவனை வழிபாடு செய்கிற மாதிரி வீட்டிலே நீங்க தொடர்ச்சியாக வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து அந்த மாந்தி பகவானால் வரும் தொல்லைகள் எதுவுமே இருக்கிறதில்லை. அனுபவத்தில் அடியேன் உணர்ந்தது, நான் வணங்கிட்டு இருக்கிறேன், எனக்கும் அந்த அமைப்பு இருக்குது. நான் வந்து உணராத ஒரு விஷயத்தை, அனுபவிக்காத ஒரு விஷயத்தை நான் பொதுத்தளத்துல என்னுடைய என்ன பின்பற்றவங்களுக்கு, என்னோட சேனலை பார்க்குறவங்களுக்கு நான் வந்து தவறான ஒரு வழிகாட்டல் செய்யக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்கிறேன். ஏன்னா இந்த விஷயத்தை கொடுக்கறது எல்லாமே என் தாய் முத்தாரம்மன் ஒருவளே, சரிங்களா? எனக்கு அவ தான் குரு, அவ தான் எனக்கு எல்லாத்தையும் கொடுக்குறது. அப்போ அதில் வந்து தவறு வரக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருப்பேன். என் தாய் சொல்லாத விஷயத்தை, எனக்கு கொடுக்காத விஷயம் நான் கொடுக்க மாட்டேன் உங்களுக்கு. சரி, இப்போ வந்து மாந்தி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கடகராசி இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்கள் வீட்டில் கண்டிப்பாக பிறந்து இறந்த பெண் தெய்வம் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இருக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அந்த கடகராசி உங்கள் ராசி லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியம் பெற்று வருதோ, இரண்டாம் இடமாக இருந்தால் குடும்பம், மூணாம் இடமாக இருந்தால் வந்து மாமனார் சம்பந்தப்பட்ட உறவுகள், அதே சமயத்தில் மச்சினி சம்பந்தப்பட்ட உறவுகள், இப்படி எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். அதே சமயத்தில் பத்தாம் இடமாக வந்தால் உங்களுடைய அத்தை உறவு, அதாவது அப்பாவோட தங்கச்சி, அப்பாவோட அக்கா, அல்லது அல்லது உங்களுடைய மாமியார் சம்பந்தப்பட்ட உறவு, இது போன்ற உறவு உள்ள வந்துடும். இது போன்ற தெய்வத்தை நீங்க வழிபாடு கொண்டு செய்வதனால சூழல் உள்ள இருக்கும். நீங்க வழிபாடு செய்யும் போது தான் அது மாறும். வழிபாடு செய்யாம ஒரு விஷயத்தை வந்து நம்ம செய்யாம விடும்போது என்ன ஆகுன்னா, அந்த மாந்தின்னு சொல்லக்கூடிய கிரகம் வந்து உங்கள் வீட்டில் இருந்து உங்களை நினைச்சு நம்மளை வழிபாடு செஞ்சா நம்ம இதாக கொடுக்கலாம், ஆனா அந்த பையன் வந்து நம்ம வழிபாடு செய்ய மாட்டேங்கான்னு சொல்லி அது ஏங்கி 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 கண்ணீர் விட்டு மருகும் பொழுது அது உங்கள் ஜாதகத்தில் தோஷமாகவே செயல்பட்டு கொண்டிருக்கும். நீங்கள் கையெடுத்து வணங்க ஆரம்பிச்சிட்டீங்க, நீங்க வைக்கிற உணவுகளை சாப்பிட சாப்பிட்ற உணவுகளை கொடுத்து நீங்க சாப்பிட ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த நிமிஷத்திலிருந்து உங்கள் வாழ்க்கை தரம் உங்கள் நீங்க ஏற்கனவே இருந்ததை விட மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி நகரும். சரி, இப்போ அந்த மாந்தின்னு சொல்லக்கூடிய அந்த கிரகத்தோடு வந்து பாத்தீங்கன்னா கடக ராசின்னு சொல்லிட்டோம். அப்போ சந்திர பகவானோட தான் அந்த மாந்தி உட்காந்துருக்கிறாரு. அப்போ சந்திரன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அதுவும் சந்திரன்கிறது பெண் கிரகம், அந்த ராசியை வந்து பெண் ராசி. அப்போ உங்கள் வீட்டில் வந்து அம்மா வழியில் உள்ள பெண் கன்னி ஒன்று இறந்திருப்பாங்க, அவங்களையும் வழிபாடு செய்ய வேண்டும். நீ சொல்ற மாதிரி அந்த மாதிரி எதுவுமே இல்லையப்பா, எல்லாம் விசாரிச்சிட்டோம், கேட்டு விசாரிச்சிட்டோம், ஒண்ணுமே இல்லை அப்படின்னாச்சுன்னா உங்கள் ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் உங்க அம்மாவை நீங்கள் தெய்வமாக வழிபாடு செய்ய வேண்டிய சூழல் உருவாகும். அப்போ அவங்கள வழிபாடு செய்யும் போது அவங்க ராசியாலிருந்து வேலை செய்யும்.
இந்த விஷயத்தை வந்து உங்களுக்கு அந்த அமைப்பு இருக்கும்போது உங்ககிட்ட கேட்டால் அந்த விஷயம் தெரியாது. உங்களுக்கு அந்த அமைப்பு இருக்குதா, உங்க குடும்பத்தோட உட்கார்ந்து தாத்தா பாட்டி அவங்க இல்லையா, அண்ணன் அவங்க தாத்தாவோட பிள்ளைகள், உங்களுடைய மாமா மச்சன் உறவு போன்ற உறவுகளோட உட்கார்ந்து பேசி இந்த அமைப்பு இருக்குது, இந்த மாதிரி ஒரு ஒரு வீட்டில் ஒரு கன்னி தெய்வத்தை வழிபாடு செஞ்சீங்களா, இறந்துருந்தாங்களா, கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கே உங்களுக்கு விடை தெளிவாக கிடைக்கும். சரி, எதுவுமே இல்லை நான் சொல்றேன், நீங்க ரெகுலராக வச்சு வழிபாடு செய்யுங்க, கனவுள் வந்து கண்டிப்பாக காட்டும். வீட்டில் வச்சு நான் சொல்ற வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டே இருங்க. கனவுல வந்து நீ இந்த மாதிரி உருவத்துல தான்ப்பா நான் உங்களுக்கு பிறந்து இறந்துருக்கிறேன், என்னை வழிபாடு செய்யறேன், நான் சிறப்பு அப்படின்னு சொல்லி குழந்தை வெளியில் வந்து உங்களை காமிக்கும். அந்த தெய்வமாகவே வந்து நேரில் காமிக்கும். அதையே உணர்ந்த விஷயங்களை உங்களுக்கு சொல்றேன். சரி, சந்திர பகவான் இருந்தா இப்படி ஏற்கனவே சொன்ன அமைப்பு. சூரிய பகவான் இருக்கிறார் அப்படின்னா அது வந்து உங்க குடும்பம் ஸ்தானமாக வருவதால், சூரியன் வந்து ரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்டுக்கலாம் உங்க ராசியில உட்கார்ந்திருக்கு. அப்போ குடும்ப ஸ்தானத்துல சூரியன் அப்படிங்கிறது என்ன? அப்பா. அப்பா அப்பாவை காலத்துக்கு அப்புறம் நீங்க வணங்குற மாதிரி சூழ்நிலை உருவாகும். அப்படி இல்லைன்னா அப்பா வழியில் உள்ள ஒரு சகோதர உறவு குழந்தையாக பிறந்து இறந்திருப்பாங்க, அவங்கள வழிபாடு செய்யக்கூடிய சூழல் இருக்கும். இது நீங்க கரெக்டாக செக் பண்ணி பாருங்க, சரியா இருக்கும். அடுத்து வந்து புதன் பகவானோட மாந்தி கடகராசியில சேர்ந்திருக்கிறார் அப்படின்னா நல்லா செக் பண்ணி பார்த்துக்குங்க. உங்களுடைய தாய் மாமா போன்ற உறவுகள், அதாவது உங்க அம்மாவோட அம்மாவோட தம்பி உங்களுக்கு அவங்க காலத்துல இறந்திருப்பாங்க, அவங்கள வழிபாடு செய்யக்கூடிய சூழல் இருக்கும். அப்படி இல்லைங்கிற பட்சத்துல ஒரு இளைய சகோதர சகோதரி உறவு உங்கள் குடும்பத்தில் பிறந்து இறந்திருக்கும், உங்களுக்கு முன்னால பிறந்து இறந்திருக்கும், அல்லது பிறந்து இறந்து வழிபாடு செய்யாத சூழல் இருக்கும். ஒருவேளை அந்த மாதிரி ஒரு அமைப்பு இல்லை என்றால் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அவங்கள வணங்குற மாதிரி ஒரு சூழல் கண்டிப்பாக உருவாகும். நீங்க செக் பண்ணி பார்த்தீங்கன்னா சரியா இருக்கும். ஆனா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பெண் சம்பந்தப்பட்ட உறவா தான், நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பெண் சம்பந்தப்பட்ட உறவா தான் வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா கடக ராசியில அமர்ந்திருக்குது, அது பெண் ராசி. அப்ப பெண்கள் சம்பந்தப்பட்ட அமைப்பா தான் பெரும்பாலும் இருக்கும். சில ஜாதகத்துல நல்லா செக் பண்ணி பாருங்க, குழந்தை பிறக்கிறதுக்காக வந்து ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க, தாய் பிள்ளை பிழைச்சிக்கிட்டு தாய் இறந்து போச்சுன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி அமைப்பு இருந்தாலும் இங்க இருக்கும். பிள்ளை வந்து பிழைச்சிக்கிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனா தாய் வந்து இறந்த இறந்துட்டாங்க அப்படிம்பாங்க. அந்த மாதிரி அமைப்பு இருக்கிற ஜாதகமும் இங்கே உள்ளே வரும். சரிங்களா? சரி, அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் அந்த ராசியில இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நல்லா செக் பண்ணி பாருங்க. ஒரு ஜாதகத்துல வந்து கடகம் ராசியில செவ்வாய் பகவான் இருக்கும் நண்பர்களுக்கு உங்களுக்கு வந்து அந்த கடக கடக ராசியில இருந்து கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னாச்சுன்னா செவ்வாய் வந்து அஞ்சுக்கும் பத்துக்கும் அதிபதியா வர்றாரு. அப்போ உங்களுடைய தாத்தா வழியில் ஒரு பெண் தெய்வம் உங்கள் குடும்பத்தில் இருக்கு, தாத்தா வழியில், அது உங்க அப்பாவுடைய சகோதர சகோதரி உறவாக வரும். இப்படி கணக்கு எடுத்துங்க, கரெக்டா இருக்கும். சரிங்களா? அது போக இந்த கடக ராசி வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியம் பெற்று வருதோ அது சார்ந்த உறவுகளும் உள்ள வந்துடும்.
ஆனால் பொதுவாக கடக ராசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா விருச்சகமும் மேசமும் வந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு அஞ்சுக்கும் பத்துக்கும் அதிபதியாக வரும். அஞ்சு பத்து சம்பந்தப்பட்டனாலே அஞ்சுங்கிறது தாத்தா பாட்டி, அங்கே பத்து அப்படிங்கிறது கர்மம். அப்போ தாத்தா பாட்டி வழியில் உள்ள குழந்தை, அஞ்சுங்கிறது தாத்தா பாட்டி குழந்தைகள். அந்த குழந்தை வழியில், அந்த தாத்தா பாட்டி வழியில் வந்து ஒரு ஒரு குழந்தை, அது வந்து பெண் ராசியில வந்து நீசமானனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்க அப்பாவோட சாரி உங்க தாத்தாவோட மகள், உங்க அப்பாவுக்கு சகோதர உறவு பெண். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயா வருவதால் கண்டிப்பாக அங்கே பெண் சம்பந்தப்பட்ட உறவு. அங்கே கடகராசியில் நீசமாக இருக்கிறதுனால உங்க அப்பாவோட சகோதரி இவங்க வந்து உங்களுக்கு யாரா வருவாங்கன்னா அத்தை சார்ந்த உறவா வந்துடும். எப்படின்னு யோசிச்சு பாருங்க. கடகம் ராசி, கடகம் ராசிக்கு அது பத்தாம் இடமாக வரும், மாமியார் ஸ்தானம். அப்போ அதே சமயத்தில் அப்பா வழியில் உள்ள அப்பா வழியில் உள்ள குடும்பம், சரிங்களா, அப்பா வழியில் உள்ள குடும்பம், அந்த குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண், அந்த தெய்வத்தை நீங்க வழிபாடு செய்யக்கூடிய சூழல் இருக்கும். அப்படி இல்லைங்கிற பட்சத்துல உங்களுடைய சகோதர உறவு, சித்தப்பா பெரியப்பா மாமே மச்சான் அப்படின்னு சொல்றோம்ல, அதுல சித்தப்பா பெரியப்பா எந்த உறவுனாலும் எடுத்துக்கோங்க. சித்த பெரிய அதாவது சித்தப்பா பெரியப்பான்னு உறவு எடுக்கிற வழியில சகோதர உறவுல உள்ள ஒரு குழந்தை பிறந்து இறந்திருக்கும். உங்க காலத்துல நீங்க கண் முன்னே பார்த்திருப்பீங்க. அவங்கள நீங்க வழிபாடு செய்யும் போது அது யோகமாக செயல்படும். நான் சொல்ற விஷயம்லாம் நீங்க தட்டி கூட பேச முடியாது, நூத்துக்கு நூறு சரியா அப்படியே இருக்கும். ஏன்னா நான் என் தெய்வம் கொடுக்காத விஷயத்தை நான் கொடுக்க மாட்டேன் உங்களுக்கு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா அடுத்து வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான். குரு பகவான் வந்து கடகராசியில மாந்தியோடு சேர்ந்து இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டுல வந்து ஒரு குழந்தை வடிவில் உள்ள ஒரு தெய்வம், கன்னி தெய்வம், பெண் தெய்வம் கண்டிப்பாக உண்டு. அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செஞ்சே ஆக வேண்டும். அதுக்கப்புறம் தான் அந்த கரு அந்த குரு பகவான் வந்து கடகராசியில உச்ச நிலையில் இருந்தாலும் உங்களுக்கு யோகத்தை கொடுப்பார். அப்படி இல்லைங்கிற பட்சத்துல நீங்க எப்பதான் குட்டிக்காரனை போட்டு கோவில் கோவிலா சாமி கும்பிட்டாலும் சரி, உங்களுக்கு வந்து அது பலன் கிடைப்பதே இல்லை. அனுபவத்தை நான் உணர்ந்தது, அடியேன் உணர்ந்தது, யா நிறைய ஜாதகம் பார்த்து நான் கண்ட விஷயத்தை சொல்றேன். சரி, அப்போ எந்த மாதிரி ஒரு உறவு வரும்? குழந்தை உறவு ரைட்டு. தாய் மாமனோட தாய் மாமன் குழந்தை வடிவில் பிறந்து இறந்திருக்கலாம். பெண்ராசி சம்பந்தப்பட்ட அமைப்பு வருது. அப்போ அப்பா வழியில் உள்ள குழந்தைன்னு எடுத்துக்கலாம். அப்போ உங்களுடைய ஜாதகத்துல வந்து தாய் மாமனோட குழந்தைக்கும் கணக்கு வரும், தாய் மாமனையும் சேரும். அதே சமயத்துல அப்பாவே சில பேருக்கு வந்து பிறந்து இறந்து, அப்பாவே வந்து உங்க காலத்துக்கு அப்புறம் வந்து இறந்துருப்பாங்க, அவங்கள வழிபாடு செய்யக்கூடிய சூழல் வரும். அதே சமயத்துல அது வந்து குரு பகவானால் வர்றதுனால வந்து பாத்தீங்கன்னா அப்பா வழியில் உள்ள குழந்தை வடிவு தெய்வங்கள், கன்னி தெய்வங்கள், தாய்மாமன் தாய்மாமனையும் எடுத்துக்கலாம், தாய்மாமனோட குழந்தையை நீங்க எடுத்துக்கலாம். இது போன்ற உறவுகளும் உள்ள வந்துடும். இது இது போன்ற தெய்வங்கள் கண்டிப்பாக இருக்கும், பெண் தெய்வமாக இருக்கும். அப்போ கடகராசியில வந்து குரு பகவான் இருக்கிறார், அங்கே வந்து மாந்தி சேர்ந்துட்டார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் குழந்தை வழி வடிவில் உள்ள கன்னி தெய்வங்கள் இருக்கும், அதை வழிபாடு செய்வது சிறப்பு. சரி, அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன் பகவான்.
புதன் பகவானுக்கு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஆமாம் சொல்லியாச்சு. புதன் பகவான் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் உள்ள தாய்மாமன் உறவு, இளைய சகோதர சகோதரி உறவு, அப்பா வழியில் உள்ள அப்பா வழியில் கணக்கு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா சகோதர உறவு, உங்களுக்கும் சகோதர சகோதரி உறவுன்னு சொல்லிட்டேன். அதையும் நீங்கள் கரெக்டாக செக் பண்ணி பாருங்க, சரியா இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் பாருங்க, கடக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலுக்கும் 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 லாபத்துக்கும் அதிபதியாக வர்றாரு. அதாவது பாதகத்துக்கும் த நாலாம் இடத்துக்கும் அதிபதியாக வர்றாரு. அப்போ உங்களுடைய தாய் வழியில் உள்ள மூத்த சகோதரர் என்று சொல்லக்கூடிய சகோதரர் சகோதரி என்று சொல்லக்கூடிய உங்களுடைய பெரியம்மா போன்ற உறவுகளை நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய சூழல் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இருக்கும். சில அன்பர்களுக்கு, நான் சொல்ற சில அன்பர்களுக்கு நீங்கள் தாயையே வழிபாடு செய்யக்கூடிய சூழல் இருக்கும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் பெரியம்மா இருக்கிறாங்க, பெரியம்மாவோட குழந்தைகள், இதே அமைப்பில் நல்லா செக் பண்ணி பாருங்க. உங்களுடைய பெரியம்மா இருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா இந்த கடகராசியில் மாந்தி இருக்கிற அன்பர்கள் செக் பண்ணி பாருங்க. உங்களுடைய கடகராசியில் மாந்தி இருக்குது, அங்கே சுக்கிர பகவான் சே சுக்கிர பகவானும் சேர்ந்துருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நல்லா செக் பண்ணி பாருங்க. உங்களுடைய அம்மா வழியில் அக்கா என்று சொல்லக்கூடிய அம்மாவோட அக்கா என்று சொல்லக்கூடிய பெரிய உங்களுக்கு பெரியம்மாவாக உறவு வரும். அந்த உறவு வழியில் திருமணம் ஆகிறதுக்கு முன்னால் இறந்து போன ஒரு பெண் தெய்வம் அவங்க வச்சு வழிபாடு செய்வாங்க. அதை வந்து நீங்களும் வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு யோகம். சில அன்பர்களுக்கு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் வந்து எங்கேயாவது ஆறு சம்பந்தப்பட்டு சிக்கிட்டார் அப்படின்னா தாயை மரணமாகி இருப்ப சூழ்நிலை உருவாகும். அவங்களை நீங்கள் வழிபாடு செய்யும்போது சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சனி பகவான். சனி பகவான் வந்து கடகராசிக்கு ஏழுக்கும் எட்டுக்கும் அதிபதி. அப்போ சனி பகவான் வந்து கடகராசியில் இருக்கிறார் அப்படின்னாலே கண்டிப்பாக உங்க வீட்டில் வந்து ஒரு வயதான வயதான உங்க அம்மா வழியில் வந்து வயதான ஒரு கன்னி தெய்வம் சொல்லக்கூடிய, கன்னி தெய்வம் எடுக்க வேண்டியது இந்த இடத்துல, வயதாக வயதாகி இறந்த ஒரு அம்பாள் அம்மன் தெய்வ வழிபாடு செய்யற மாதிரி வீட்டில் வந்து வயதாகி இறந்த ஒரு பெண் உங்க வீட்டில் வந்து இருப்பாங்க. அவங்களை நீங்க வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து திருமணம் முடிஞ்சு போறீங்கல்ல, உங்க கணவர் அல்லது மனைவி அவங்களுடைய குடும்பத்துல வந்து ஒரு வயதானவங்களை வந்து தாத்தா பாட்டி சொல்லக்கூடிய ஒரு உறவை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்களை நீங்க வழிபாடு செஞ்சால் மிகப்பெரிய யோகம். சரி, அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு பகவான். ராகு பகவான் வந்து கடகராசியில் இருக்கிறார், அங்கே மாந்தி இருக்கிறார் அப்படின்னா ராகு கடகராசியில் இருக்கிறது மிகப்பெரிய யோகம். ஆனா அங்கே மாந்தி இருக்கும் பொழுது நல்லா செக் பண்ணி பாருங்க. நீங்க வந்து உங்களுடைய தாத்தா உங்களுடைய தாத்தா வந்து அப்பா வழி அம்மா வழி இப்படி தாத்தா வந்து நீங்க வீட்டை வச்சு வழிபாடு செய்யக்கூடிய சூழல் இருக்கும். அவங்களே வழிபாடு செய்வது யோகமானு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக யோகம், மிகப்பெரிய யோகம். சரி, அங்கே கேது பகவான் உட்கார்ந்திருந்தால் மாந்தியோட அங்கே அதே அமைப்பு தான். கேது அப்படிங்கிறது பாட்டின்னு எடுத்துக்கோங்க. உங்களுடைய ஜாதகத்துல வந்து கேது அங்கே இருக்கிறாருன்னா அம்மா வழி பாட்டி அப்பா வழி பாட்டி இது போன்ற உறவுகளை நீங்க வீட்டில் வச்சு வழிபாடு செய்யறதுக்கு உண்டான சூழல் உங்கள் குடும்பத்தில் இருக்கும். அப்படி வழிபாடு செய்யும் பொழுது இந்த மாந்தி என்கிற தோஷம் வந்து அடிபட்டு போகும். சரி, மாந்தினா கன்னி தெய்வதான்னு சொல்றாங்க சொல்றீங்கப்பா நீங்க. சரி, இதுல வந்து தாத்தா பாட்டி எப்படி உள்ள வந்தாருன்னு கேட்கலாம். மாந்திங்கிறது இறந்தவங்களுடைய ஆவி.
அவ்வளவுதான். அது வந்து குழந்தை வடிவில் இறந்ததாக இருந்தால் கன்னி தெய்வமாகவும், வயதாகி இருந்தால் அது வந்து உங்களை காக்க வந்த ஒரு கடவுள் மாதிரி நீங்க எடுத்துக்கலாம். அப்பா வழியில வந்து இப்ப நிறைய குடும்பத்துல அந்த அமைப்பு இருக்குல்ல, தாத்தாவை கும்பிடுறாங்க, அப்பாவை கும்பிடுறாங்க, அம்மாவை கும்பிடுறாங்க, தாத்தா வழி பாட்டி கும்பிடுறாங்க, தொடர்ச்சியா வழிபாடு செய்யற அந்த அமைப்பு இருக்குல்ல. அப்போ இந்த அமைப்புலாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா தாத்தா இறந்துருப்பாங்க, அப்பா வணங்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் ஒரு கொஞ்ச காலத்துல வந்து ஒரு குறுகிய காலத்துல வந்து விட்டுருப்பாங்க, டச் பண்ணி விட்டு விட்டுருப்பாங்க. அந்த தாத்தா வந்து மறுபடியும் வந்து என்ன செய்வாருன்னா உங்க ஜாதகத்துல வந்து ராசிலேயே வந்து உட்காந்துருவாரு. பேராண்டி என்ன கும்பிடுறா, நான் உனக்கு அள்ளி தரேன்டா அப்படின்ட்டு. ஆனா நம்ம என்ன செய்வோம், மாந்தி இருக்குது மாந்தி இருக்குது என்ன பண்றது அப்படின்னு தெரியாம நம்ம வந்து தெய்வத்தை மட்டும் வழிபாடு செஞ்சுட்டு இந்த மாந்தியை யோசிக்க மாட்டோம். ஆனால் இந்த தெய்வம் அவர் தெய்வமாக வழிபாடு செய்து செய்து வந்ததால் உங்கள் குடும்பத்துல எப்படி தாத்தா சொத்து பாட்டி சொத்து பேரனுக்கு பேத்திக்குன்னு சொல்றோமோ அது மாதிரி தாத்தா பாட்டியை நீங்க வழிபாடு செய்யும் போது அவங்களால் உங்களுக்கு வந்து என்ன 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 இந்த ஜி இந்த பூமியில கொடுக்கணும் அப்படிங்கிற அமைப்புல வந்து அவங்க அவதரிச்சு அவதரிச்சாங்களோ அனைத்து விஷயத்தையும் உங்களுக்கும் கொடுத்து அவங்களும் சந்தோஷப்படுவாங்க, நீங்களும் சந்தோஷப்படுவீங்க. இது அடியேன் உணர்ந்த விஷயங்கள். அப்போ கடகராசியில வந்து மாந்தி பகவான் இருக்கிறார் அப்படின்னா இந்த உறவுகள் கண்டிப்பா உள்ள இருக்கும், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் கடகராசி உங்கள் ராசி லக்கணத்திற்கு ஆறு எட்டு பாதகம் மாரகம் அப்படிங்கிற அமைப்புல இருந்தாலும் சரி, இல்ல அது எந்த ஸ்தானமா வந்தாலும் சரி, அந்த ஸ்தானம் வந்து என்ன உயிர்காரகத்துவமா வருதோ, உதாரணமா சொல்லணும் அப்படின்னா கடகராசி வந்து பாத்தீங்க அப்படின்னா தனுசு ராசி தனுசு லக்கணத்தில் பிறந்த அன்பர்கள் வந்து கடகராசி வந்து எட்டாம் இடமாக வரும். எட்டாம் இடம் அப்படிங்கிறது என்ன? அப்பா ஸ்தானத்துக்கு பன்னெண்டாம் இடம், அப்பா வழியில் உள்ள பாட்டி. இப்படி கனெக்ட் பண்ணீங்க, அப்பா வழியில் உள்ள பாட்டி. ஏன்னா பெண் ராசி, அப்ப அங்கே அப்பா வழியில் உள்ள பாட்டி, அம்மா வழியில் உள்ள பாட்டி, இது போன்ற உறவு வந்துடும். அடுத்து ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய கணவன் மற்றும் மனைவி ஸ்தானத்துக்கு அது ரெண்டாம் இடமா வருது. அப்போ மனைவி வழியில் உள்ள குடும்பத்தில் உள்ள ஒரு கன்னி தெய்வங்கள் அம்மா, இப்போ அது பெண் ராசியா வருது, கடகராசியா வருதுங்களா. அப்போ அம்மா வழியில சாரி உங்களுடைய மனைவி கணவன் மனைவின்னு சொல்றாங்களா, அந்த உறவு வழி உள்ள குடும்பத்தில் உள்ள ஒரு தெய்வம். ஆனால் அவங்க வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பிறந்திருக்காங்க, ஆசு ஆஸ்பத்திரி போயிருப்பாங்க, குழந்தை பிறந்திருக்கும், குழந்தை உயிரோட வந்துடும், அவங்க இறந்து போவாங்க, அவங்களும் அவங்க வழிபாடு செஞ்சுட்டு இருப்பாங்க. அதே மாதிரி உறவு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வழிபாடு செய்யும் போது உங்கள் குடும்பத்திலும் அது வந்து உங்கள் குடும்பத்தில் உள்ள எந்த கஷ்டத்தையும் இருந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். இப்படி கணக்கு எடுத்துக்கோங்க. கடகராசி என்ன ஸ்தானம் சம்பந்தமா வருதோ உங்க ராசி லக்கணத்திற்கு, அது போக கடகராசியின் தன்மை என்ன அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இந்த உறவுகளும் இது சார்ந்த உறவுகளும் உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது மிகப்பெரிய யோகம். அப்போ கடகராசி வந்து உங்களுக்கு வந்து எந்த எந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் வருதோ அது சார்ந்த தொல்லைகள் இருந்தால் அப்படியே நிவர்த்தி பண்ணி கொடுத்து அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட யோகமான பலன்களை அள்ளி கொடுக்கும். அந்த கடகர அந்த மாந்தி இருக்கிற ஸ்தானத்தை வச்சு அந்த இறந்தவங்க வந்து எந்த அமைப்புல இறந்து இறந்திருப்பாங்க, எதன் வழியா இறந்திருப்பாங்க, அவங்க இறப்புக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத முதற்கொண்டு என்னால் எடுத்து சொல்ல முடியும். ஏன்னா என் தாய் முத்தாரம்மன் எனக்கு அந்த அளவுக்கு ஞானம் கொடுத்து வச்சிருக்கிறாங்க.
அப்போ நம்ம வந்து ஒரு ஒரு ஜாதகத்தை பார்க்குறோம், இறப்பு சம்பந்தப்பட்ட அமைப்பு இப்படி தான் நடந்திருக்குது, இந்த அமைப்பில் உங்க குடும்பத்தில் இறப்பு இருக்கான்னு பாருங்கன்னு கேட்டாச்சுன்னா கண்டிப்பாக குடும்பத்தோட உட்காந்து நீங்கள் ஒன்றா உட்காந்து பேசிங்கன்னா, ஆமாம் இப்படி திருமணம் ஆகிறதுக்கு முன்னால் வந்து திருமணம் அப்பா அம்மா திட்டினாங்க, அதனால் கோவப்பட்டு சூசைட் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி ஒரு அமைப்பில் வந்து ஒரு தெய்வத்தை வந்து நம்ம வீட்டில் வழிபாடு செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு கண்டிப்பாக அவர் சொல்லுவார்கள். அதே மாதிரி இங்கே இருக்கும், அங்கே இல்லாமல் இங்கே ஒன்றும் வெளியே வரவே வராது. அப்போ கடகராசியில் மாந்தி பகவான் இருக்கிறார், பயந்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இதுக்காக நீங்கள் போய் வெளியிருந்து ஒரு பிரேதத்தை எடுத்து அடக்கம் பண்ணணும் அப்படி இப்படி, அது ஒரு பரிகாரம். அப்போ நம்மளுக்கு தாயும் தெரில, தந்தையும் தெரில, யாருமே தெரில, யாருமே அவங்க சொல்லவே இல்லையே அப்படிங்கிறவங்க வந்து பொதுவாக நான் சொல்கிற விஷயத்த இந்த வீடியோ பார்க்குறவங்க அது சார்ந்த இந்த வீட்டில் ஒரு தெய்வம் இருக்குது ரைட்டு, அந்த தெய்வத்தை நினச்சி வழிபாடு செய்யவும் நினச்சி வழிபாடு செய்யும் போது அங்கேயே உங்களுக்கு சீ கூடிய சீக்கிரத்தில் அந்த தெய்வங்கள் வந்து வழிகாட்டும், கண்காட்டும். சரி, எதுவுமே எனக்கு நம்பிக்கை இல்லைப்பா, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னாச்சுன்னா பொதுவாக வந்து அருள் அநாத பணங்கள் எடுத்து அடக்கம் பண்ணுறது இது போன்ற விஷயங்களை நீங்கள் செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க, சரிங்களா? அப்போ கன்னி தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது கடகராசியின் தன்மை உங்களுக்கு சாதகமாக செயல்படும். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.